Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குபேர எண்கள், அதாவது குபேர வழிபாடு நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனல்ல சொல்லியிருக்கேன், மீண்டும் சொல்றேன். குபேரன் அப்படின்னா இந்த சைனீஸ் கொடுக்குறாங்களே அது கிடையாது. அது வந்து புத்தா, லாஃபிங் புத்தான்னு சொல்லுவாங்க. அது நீங்க வச்சுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனா குபேரன் அப்படின்னா மூட்டையோட இருக்கிற மாதிரி குபேரன் அப்படின்னு சொல்லி நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா போட்டோஸ் வரும், அல்லது போட்டோ கடைங்கள்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த படத்தை வச்சு, அதாவது நீங்க வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிங்கிறது குபேர டைம். அந்த நேரத்துல உங்களோட வாசல்லையும் விளக்கேத்தி, உங்க வீடுகள்லயும் விளக்கேத்தி, குபேர காயத்ரி, குபேர அஷ்டோத்திரம் எல்லாம் சொல்லி ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட், மில்க் ஸ்வீட் வச்சு வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பொருளாதாரம் வரும். இதுக்கு வந்து கூடுதலா ஒரு முத்திரையும் ஒரு நம்பரும் சொல்றேன். அதாவது இந்த முத்திரை அப்படிங்கிறது, இந்த விரல் வந்து சுக்கிரனோட விரல், இந்த விரல் வந்து குருவோட விரல், இந்த விரல் வந்து சனியோட விரல். அப்ப குரு, சுக்கிரன், சனி இந்த 3 கிரகங்களையும் உங்க ஜாதகத்துல ஒன்னா இருந்ததுன்னா நீங்க தான் கோடீஸ்வரர். எல்லாருக்கும் அது போல இருக்காது. அப்ப அந்த கிரகங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இது வந்து அதிகமா பயன்படுத்தி இந்த பணத்தை ஈர்த்த ஒரு நபர் அப்படின்னா ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் வந்து குறைந்தபட்சம் ஒரு 10 மணி நேரம் அவரோட கையில இந்த முத்திரையை வச்சிருப்பாராம். அதனால வந்து அவருக்கு வந்து பொருளாதாரத்துல இன்னைக்கு எவ்வளவு பல கோடிகளை சம்பாதிச்சாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது போல நமக்கு தேவையானதுக்கு நமக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னா இந்த முத்திரையை வச்சுக்குங்க. வியாழக்கிழமையில மாலை நேரத்துல 5 to 6 இந்த முத்திரையை வச்சும் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணும்போது இந்த முத்திரை வச்சு உங்களுக்கு என்ன பணம் வேணும், எவ்வளவு வேணுங்கிறத சங்கல்பமா லக்ஷ்மி குபேரர் கிட்ட வைங்க. பிளஸ் வந்து ஒரு எண்கள் 5 4 4 7 9 5 9 5 4 4 7 9 5 9 அப்படிங்கிற இந்த எண்களை 54 முறை எழுதுங்க. உங்களோட இடது பாகத்துல எழுதுங்க, ப்ளூ கலர் பென்ல எழுதுங்க. எழுதும் போது இடது கையில இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு எழுதுங்க. உடனடியா ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா நீங்க உங்களுக்கு என்ன நடந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா எந்த வீடியோவை பார்த்து நல்லது நடந்துச்சோ அந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. அதனால அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும்போது உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் நிச்சயமா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.